மான் பயந்து ஓடுற மாதிரி அந்த புலி பயந்து ஓடி ஒளிஞ்சா பார்க்க எப்படி இருக்கும்?
நல்லாவே
அன்பு நண்பர்களே, அருமை பெரியோர்களே, ஹாய் காய்ஸ், கள்ளக்குறிச்சியிலிருந்து உங்கள் Tik Tok Selvaraj. இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹோம் தியேட்டரை எலி பூந்து கடிச்சு குதறல் பட்டது. அதை நம்ம ரீசர்வீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத அந்த வீடியோஸில் காமிக்க போகிறேன்.
இருக்காது.
இல்லை.
பட் அங்கிள், நான் புலியை பற்றி
அதாவது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்டு மட்டும்தான் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. இது ஒரு ஹாபிக்காக வேலை செய்கிறவங்க மட்டும்தான் அந்த பாதையை கடந்து போய்கிட்டே இருக்க முடியும். இல்லை
படிச்சிருக்கேன். நம்ம புலியை அடிக்கிறதுக்கு முன்னாடி அது ரார் பண்ண நினச்சிட்டு இருக்கோம். ஒரு
நம்ம வந்து வேறு ஒன்றை நோக்கி போயிட்டுருக்கோம்னா அதில் டைமை செலவழித்து நம்ம வீடியோ போட முடியும். நம்ம மக்களுக்கு ஒரு சிலதை வந்து உண்மையாகவும் அதை வந்து தெளிவாகவும் புரிய வைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சில
புலி இன்னொரு அனிமல் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரார் பண்ணி சத்தம்லாம் போடாது. அதனால தான் ஒரு புலி எப்ப
வீடியோக்கள் இனிமேல் நம்மளுடைய சேனலில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நேரம் பேச பண்ணுறேன். இந்த ஆம்பிளிஃபயரை பொறுத்தளவுக்கு எலி பூந்து வயரை சாப்பிட்டுடுச்சு, பசியில் இருந்திருக்கும் போலக்குது. அதுக்கு என்னமோ இந்த ஹோம் தியேட்டர் வயரை கடித்து சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. எனக்கும் ஒரு சிலதை கடிக்கணும் போல் இருக்குது.
அடிக்கும் எப்படி அடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அடிக்கிறப்ப பட்டு நடிச்சா பொட்டுன்னு
பட் கடிக்கிறதுக்கு டைம் வரும்போது கடித்து குதறிடுவோம். பட் நண்பர்களே, முழுமையாக நம்ம மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத அந்த வீடியோவில் காமிக்கிறேன். நான் ரொம்ப பிஸி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நண்பர்களுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்கிறோம். நம்ம வேலை இந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி செய்யணும்னா எவ்வளோ பொறுமைகள் வேணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் இதுக்கு பொறுமையாக போட்டு இந்த வயரை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். இந்த பவர் சப்ளை வயரும் கடிச்சிருச்சு. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஹோம் தியேட்டரும் ஒர்க் ஆகுது. இது எதுக்காக நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா, நம்ம வந்து சும்மா இருக்க கிடையாது, ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸுகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். வீடியோ வந்து ஒன்று எடிட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சிம்பிள் பட்ஜெட்டில். அதாவது ஒரு சின்ன கதை, அதாவது தன் முதுகில் இருக்கிற சேத்தையே அதை தொடச்சி எடுக்க முடியல. அடுத்தவன் மூத்து முதுகில் வாய் கொளருது நண்பர்களே, அடுத்தவன் முதுகில் என்ன சேறு இருக்குதுன்னு துடைக்கிறதுக்கு ஒருத்தவன் போனானா. Thank you friends, மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
நம்ம விஐபி த்ரீ போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. கூடிய விரைவில் எல்லா நண்பர்களுக்கும் கிடைக்கும். எல்லாமே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து வேறு ஒரு வேலையாக இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளும் அப்படியே பெண்டிங்ஸ் கிடக்குது. ஒரு ஆம்ப் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சேனல் ஆம்ப் ரெடி பண்ணும். இது எல்லாமே twenty fifty amplifier board order எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாமல் வேறு ஒரு வேலையில் வந்து நம்ம அது கொஞ்சம் பர்சனல் வேலை, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் வெளியில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீயாக இருக்க டைமும் ஒரு சில வந்து தேடி வர நண்பர்களுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். கூடிய விரைவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன், அதை அப்லோட் பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேட்டு பாருங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் பதிவு என்னன்றது வீடியோஸ் கீழே தெரியுங்க. Thank you.
இதெல்லாம் ஐடியா வருது, செஞ்சிரு.